P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு வந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே எந்தெந்த திரைப்படங்கள் சூப்பர் ஹிட்டு வசூல் ரீதியாகவும் பார்த்துடலாம். புதுசாக ரீ ரிலீஸில் எந்தெந்த திரைப்படங்கள் என்று பார்க்கலாம். புதிய திரைப்படங்களோட சில அப்டேட்டுகளையும் இந்த திரைப்படங்களை பார்க்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா டீசல் திரைப்படம் ஹரிஷ் கல்யாணி அவர்கள் நடிப்பில் தீபாவளி தினத்துக்கு வெளிவந்தது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். தேட்டர் ரொம்ப கம்மியாக, நூறு தேட்டருக்கு கம்மியாக கொடுத்துட்டாங்க. இந்த திரைப்படம் பொதுவாக ஆக்ஷன் சீக்வன்சியாக எடுத்திருக்காங்க. சூப்பராக நடிச்சிருக்காங்க. தேட்டரில் வேறு லெவலில் கொண்டாடலாம். பொதுவாக சென்னை, வட சென்னை அந்த மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. படத்தோட கதை வேறு லெவலில் கொண்டாடுற அளவுக்கு அவரோட நடிப்பு, ஆக்ஷன் சீக்வன்சி படமும் வேறு லெவலில் கொண்டாடப்படும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் பார்த்திங்கன்னா இரண்டாவது வாரமாக சூப்பர் ஒரு வெற்றி. இரண்டாவது வாரம் என்பதை விட கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டு கம்மி, வசூலை பார்த்திங்கன்னா பன்னெண்டு கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. ஒரு தரமான ஒரு திரைப்படம். குறிப்பாக ஒரு முந்நூறு தேட்டருக்கிட்ட கொடுத்துருந்தா அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் ரீதியாக ஒரு அறுபது கோடி ஐம்பது கோடி கிட்ட ரீச் பண்ணிடும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு திரைப்படம். இரண்டாவது வாரமாக தீபாவளி தினத்தன்று வந்து சக்கப்போடு போடும் படங்களில் இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் மூன்றாவது இடத்துல இருக்கும் திரைப்படம் என்று இந்த திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா மூன்றாவது இடம் என்பது மற்ற ரெண்டு திரைப்படங்களை பார்த்திங்கன்னா அடிச்சு பிடிச்சி இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக ஒரு தரமான ஒரு திரைப்படமாக இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா மக்களோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவரோட நடிப்பு திறமைக்கு ஒரு பாராட்டுகள் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்திருக்கு. டீசல் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு இருக்குது. பொதுவாக மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஹரிஷ் கல்யாண் அவர்கள் வேறு மாதிரி இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் அவருக்கு நடிப்பு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான தேட்டர்கள் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்தா இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கும். தீபாவளி தினத்திலே பார்த்திங்கன்னா வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்கும். இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜாக தான் போயிட்டு இருக்கு. குறிப்பாக தேட்டர்கள் கம்மியாக இருக்கிறதுனால இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மக்கள் பெரிய பெரிய மஹாலில் போட்டிருக்காங்க. அதனால் எதிர்பார்த்து போகிறதில்ல. ஏன்னா புது நடிகர்கள் திரைப்படம் என்பது எதிர்பார்த்து அதிகமாக போக மாட்டாங்க. பழைய நடிகர்கள் பெரிய பெரிய ஹீரோவாக இருந்தாங்க, பெரிய பெரிய மஹாலெல்லாம் போய் பார்ப்பாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்துக்கு தேட்டர் கம்மி, ஒரு ஆவரேஜாக அந்த திரைப்படம் வசூலையும் கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக பைசன், மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே துருவன் விக்ரம் அவர்கள் நடிச்சிருப்பார். ஆக்ஷன் சீக்வன்சி கணேஷ் அவர்களை மையமாக வச்சு எடுத்தது ஒரு சூப்பர் திரைப்படம். கபடி விளையாட்டை மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. குறிப்பாக மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குங்க. பைசன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூகத்தை தேர்ந்து எடுத்திருக்காங்க. பொதுவாக அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டர்கள் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்துன்னு கிட்டத்தட்ட அஞ்சு ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு கோடி ஐம்பது கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. குறிப்பாக பரவாயில்ல. அந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி கிட்ட தான் அந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டு. அதோட ட்ரிபிள் மடங்கு கொடுத்துருச்சு. இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் நம்ம கருதப்படும். தீபாவளி தினத்தில் இரண்டாவது இடத்துல இருக்கும் திரைப்படம் என்பது இந்த பைசன் திரைப்படம் தான். பைசன் திரைப்படத்தில் விக்ரம் அவர்கள் எந்த அளவுக்கு நடிப்பு திறமை வெளிப்படுத்தியிருப்பாரோ அதே போல் பண்ணியிருக்காரு. அமீர் அவர்களுக்கு வெயிட்டான கேரக்டர், அந்த பசுபதி பாண்டியன் கேரக்டரை சூப்பராக கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிராமத்தை சார்ந்த மக்கள்கள், அந்த ஊர் கிராம மக்கள்கள் தென் மாவட்டத்தில் அதிகமாக இந்த திரைப்படத்தை திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. குறிப்பாக சென்னையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக விரும்புவதில் இந்த திரைப்படம் ஐந்தாவது நாள் வசூல் என்பது தரமாக கொடுத்துருக்கு. படம் ஒரு நல்ல திரைப்படம் தான். ஒரு கிராமத்தில் நடக்கும் ஒரு சமூகத்தில் சில சம்பந்தங்களை மையமாக வச்சு எடுத்துருக்காங்க.
படம் இரண்டாவது வாரமாக தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு, நல்ல ஒரு மவுசு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு தரமான திரைப்படமாக பைசன் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக துருவ விக்ரம் அவர்களும் பசுபதி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மாரி செல்வராஜ் அவர்களோட இயக்கத்துக்கு சொல்லலாம். பாடலும் சூப்பராக அமைஞ்சிருங்க. அதனோட மியூசிக் நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலாவது அஞ்சாவது திரைப்படம் என்பது வெற்றி திரைப்படமாக அமையுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம மாரி செல்வராஜ் அவர்களுக்கு தான் அந்த திரைப்படம் சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக அருமையான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நாற்பத்தஞ்சு கோடி கிட்ட கொடுத்து ஓரளவு வெற்றியை கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக நம்ம டியூட் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இவர் பிரதீப் ரங்கராஜன், சுப்ரீம் ச சரத்குமார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் தேட்டர்கள் அதிகமாக கொடுத்துருக்காங்க. பொதுவாக ரெண்டு திரைப்படம் நல்லா ஹிட்டு கொடுத்தனால இவர் திரைப்படங்கள் ரொம்ப எதிர்பார்ப்பு, டூ கே கிட்ஸ் ரொம்ப விரும்பாங்க அப்படின்னு நினச்சி ஒரு ஐநூறு தேட்டருக்கு மேலே கொடுத்துட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேட்டரு மஹால் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த லவ்வர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதிர்பார்த்து போகிறாங்க. படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா அஞ்சாறு நாள் வசூல் நூறு கோடி அடிச்சிருச்சு. அதனை தொடர்ந்து ஆறாவது நாள் வசூலை பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கோடி கிட்ட கொடுத்துருக்க அளவுக்கு தரமான வசூலை கொடுத்துருங்க. ஒரு சிறப்பான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா லக்குன்னு இருக்குன்னு தெரியுமா, அந்த லக்கு அவருக்கு இருக்குது, மச்சம் எங்கேயோ இருக்குது. சுப்ரீம் சார் சரத்குமார் அவர்கள் ஒரு எஃபெக்ட் கொடுத்துருப்பாங்க. தான் லவ் பண்ணுற பொண்ணை மற்றவனுக்கு கல்யாணம் பண்ணி அதில் குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி சம்பவத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பாட்டாளியின் படத்தில் சரத்குமார் ஒரு திரைப்படம் வருமே அந்த படம் மாதிரி இருக்குது. ஆனால் கான்செப்ட் ஒன்றும் இப்போ இருக்க ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா விரும்பி பார்ப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓரளவு திரை திரைப்படத்தை தேட்டரில் ஒரு முறை போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம் தான். ஒரு கலவை கலந்த ஒரு காமெடி மசாலா கலந்த ஒரு திரைப்படம்னு சொல்லப்படும். பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான வெற்றிங்க. ட்ரிபிள் மடங்கு கொடுத்துருச்சு. படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா பத்து கோடி பதினஞ்சு கோடி தான். ஆனால் இதோட வ வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் நூற்றி பத்து கோடிக்கு மேலே வசூல் கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் திரைப்படம். படத்தில் பாடல் ரெண்டு மூணு பாடல்லாம் சூப்பராக இருக்குது. பழைய பாடலை கொடுத்தனால இளையராஜா அவர்கள் அந்த படத்துக்கு காப்பிரைட்ஸ் கொடுத்துருக்காரு. பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி வசூல் ரீதியாக ரசிகர் மத்தியில் இலங்கை மத்தியில் மூணாவது முறையாக வெற்றியை கொடுக்கும் ஒரு நாயகன். மூணாவது திரைப்படம் ஒரே தொடர்ந்து கண்டினியூவாக வெற்றியை கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு நடிகனை பொறுத்த வரைக்கும் ஓரளவு பிளாப்பு கிட்டுன்னு ஒரு ஆனால் இவருக்கு வெற்றியாக கொடுத்துட்டு இருக்காரு. குறிப்பாக இந்த திரைப்படம் ஒரு நல்ல வெற்றி. பிரதீப் ரங்கராஜன் அவர்கள் சினிமா மார்க்கெட்டில் ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி அவருக்கும் ஒரு லெவலில் வருவார். தளபதி இடத்த பிடிச்சிட்டாரு, அடுத்து பார்த்தீங்கன்னா தலையோட இடத்தையும் பிடிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு பிரமாதமாக ஒரு ரசிகர் பட்டாளம் இவருக்குனே உருவாங்க. ஏன்னா டூ கே கிட்ஸை பொறுத்த வரைக்கும் டக்கு டக்குன்னு மாறிடுவாங்க. சினிமா துறையில் ஒரு வசூல் ரீதியாக ஒரு வசூல் மன்னனாக ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு இடத்தை கொடுத்துருக்கிறாரு. குறிப்பாக இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பொறுத்த வரைக்கும் டியூட் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு தரமான ஒரு வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தீபாவளி தினத்தில் அந்த வந்த திரைப்படங்களே பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் தான் ஒரு மாசான ஒரு திரைப்படம், சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்படம். இந்த திரைப்படம் ஆல்பர்ட் தேட்டரு போன்ற பல தேட்டரில் ஓடுகிறது. குறிப்பாக நூறு நாள் வெற்றி விழாவாக கொண்டாடப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா பதினேழாவது வாரமாக வெற்றி விழாவாக கொண்டாடுகிறது. கிட்டத்தட்ட இந்த தேட்டரை பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் வெள்ளி விழா ஓடும் போலுக்கு அந்த அளவுக்கு நம்ம தலைவரோட திரைப்படங்கள் இதயக்கனி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. மிக அருமையான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. ஒரு சூப்பர் ஹிட். என்னடா ரீ ரிலீஸில் ஒரு திரைப்படம் இந்த அளவுக்கு பிரமாதமாக ஓடுனா மற்ற நடிகர்களை கம்பேர் பண்ணு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் வெள்ளி விழாவை நோக்கி தான் பயணங்கள் தொடங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக வெள்ளி விழா நோக்கி ஆல்பர்ட் தேட்டரு போன்ற பல தேட்டர்களை இந்த திரைப்படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு தேட்டரில் இந்த திரைப்படம் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பதினேழாவது வாரமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நடிப்பில் இதயக்கனி திரைப்படம் மக்கள் மனதில் சூப்பரான ஒரு திரைப்படம். ஆல்பர்ட் தேட்டர், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் ஸ்ரீ லட்சுமி தேட்டர்லையும் இந்த திரைப்படம் பதினேழாவது வாரமாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ரசிகர்கள் உற்சாகமாக தாறுமாறான ஒரு வசூல் ரீதியாக இதயக்கனி மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படமாக வெள்ளி விழா நோக்கி பயணிக்குது. அடுத்த திரைப்படமாக கொம்பு சீவி திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா உன்னை நான் பார்த்தா என்ற ஒரு பாடல் வெளியாகி சூப்பரான ஒரு திரைப்படமாக, குறிப்பாக யுவன் சங்கராஜா இசையில் பொன்ராம் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படத்தோட பாடல். அந்த திரைப்படத்தோட டீசரும் வெளியிட்டாங்க, நல்லா அருமையாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா supreme star Sarathkumar, captain Shanmuga Pandian, Tharvika போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட பாடல் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் மயக்கிற அளவுக்கு ஒரு மெலடி பாடலை வெளியிட்டிருக்காங்க. மெலடி சாங்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கு மேலே அந்த திரைப்படத்தோட பாடலோட வியூஸ்லாம் போயிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள். பொதுவாக இந்த திரைப்படம் ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமையும். சண்முக பாண்டியன் அவர்களின் அந்த மெலடி சாங்கை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையாக இருக்குது. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் திரைப்படமாக அமையும். ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவரோட ஆக்ஷன் சீக்வன்சி காமெடி கலந்த ஒரு சூப்பர் திரைப்படம் யுவன் சங்கராஜா இசையில் ஒரு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியிடுவாங்க. இந்த திரைப்படத்தோட டேட்டும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நவம்பர், டிசம்பர் இல்லைனா அக்டோபருக்குள்ளே இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக கொம்பு சீவி திரைப்படத்தில் உன்னை பார்த்தா என்ற ஒரு பாடல் இன்று ஒலித்து கொண்டிருக்கிறது. ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குங்க. குறிப்பாக எல்லா நடிகருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல, அதுபோல் கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான திரைப்படம். இந்த திரைப்படத்தோட பாடல் நேற்றையிலிருந்து வெளியிட்டாங்க, ஒரு நாலு நாற்பதுலேருந்து குறிப்பாக இன்று வரைக்கும் ரசிகர்களை விரும்பி கேட்கும் அளவுக்கு ஒரு மெலடி சாங்காக வெளிவந்திருக்குது. இந்த திரைப்படம் பொதுவாக அக்டோபர் இல்லைன்னா நவம்பர், டிசம்பருக்குள்ள அந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியிட்டு இந்த திரைப்படத்தை கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் வெள்ளித்திரையில் வெள்ளி விழா காண வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. உன்னை நான் பார்த்தா என்ற கொம்பு சீவி திரைப்படத்திற்கு எதிர்பார்த்திருக்கும் ரசிகர்களுக்கு இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் டேட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் நம்ம சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பாக தீபாவளி தினத்தன்று திரைப்படங்களை வெற்றி தோல்விகளை பார்த்தோம். குறிப்பாக ரீரிலீஸ் திரைப்படங்கள், அதனைத் தொடர்ந்து புதிய திரைப்படங்களை பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.